பாருங்க, நம்ம திருக்கச்சியூருக்கு வந்திருக்கோம். யாரெல்லாம் வந்திருக்கோம்னு பாருங்க.
என்னுடைய பெயர் ஆனந்த கண்ணன்.
ஆமா ஆமா, இவர் தான். எங்க ஓடுறீங்க? இங்க வாங்க. நான் எப்படி விட போறது இல்ல.
சொல்லு.
ஆமா, யூடியூப்ல வீடியோ போடணும்ல. வீடியோவே தரமாட்டேக்காரு பாருங்க, ஒளிஞ்சுக்கிட்டாரு.
இந்த கோயிலோட வரலாறு என்னன்னா, இது வந்து சுந்தரருக்கு இறைவன் வந்து அமுது படைத்த இடம்.
ஆ
அதனால் வந்து முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட கோயில் இது. மிகவும் பழமையான கோயில்.
அப்படியா? ரொம்ப எத்தனை வருஷம்னா இருக்கும்?
கிட்டத்தட்ட ஒரு 1800 வருஷம் இருக்கும்.
ஏ அம்மா, 1800 வருஷம் பழமையான திருக்கச்சியூர் சிவன் கோயில்.
இங்கே இன்னொரு விஷயம் என்ன, மண்ணே மருந்தாக கூறப்படுகிறது, மல்லையே மருந்தாகவும் கூறப்படுகிறது. இங்கே வந்து உடம்பு சரியில்லாதவங்க வந்து இங்கே வந்து மண் எடுத்துகிட்டு அவங்க விபூதி மாதிரி பூசினாங்கன்னா உடம்பு சரியாகுன்ற ஒரு நம்பிக்கையோட, இறை நம்பிக்கையோட இருக்கும்.
எடுத்துட்டேன், இது போதும் எனக்கு.
நன்றிங்க ஐயா.
ஆ ஆ
நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு கூப்பிட்றோங்க ஐயா.
ஆ ஓகே. ஆமா, திருவேலங்காடு எப்படி இருக்கு பாருங்க. இது எந்த ஏரியானே?
திருக்கச்சூர்.
திருக்கச்சியூர். திருக்கச்சியூர் சிவராத்திரி வந்து ஜெகஜோதியா இருக்கு. என்ன இது டிம்மா தெரியுது கேமரா? நல்லா தான் தெரியுது. கியூல நிக்கிறாங்கப்பா உள்ள. இங்கேயே நின்ற வேண்டியதானா? அதை பூட்டிட்டாங்களா?
அது போட்டோம்.
நம்மளையும் லைன்ல நிக்க விட்டாங்க. ஆமா, திருக்கச்சியூர் உள்ள கச்சேரி நடக்குது. விளையாட்டு போட்டி பொருட்கள் இதெல்லாம் வச்சிருப்பாங்க போல இருக்கு. செம்மையா இருக்குல்ல? ஆமா, இது நம்ம ஒரு அண்ணன் கூட வந்தோம் கோயிலுக்கு. இவர் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்காரு, அவர் கூட கோயிலுக்கு வந்தோம். ஆமா, அவர் பேரு சரவணன், கார்த்திக் சரவணன். பேசாம யூடியூப்ல லைவ் போட்டுறட்டா? செம்மையா இருக்கும். நெட்டு இழுத்துருமே. லைவ் போட்டு விட்டுறட்டா?
கோயிலோட வரலாறு சொல்லி போடணும்.
ஸ்டிக் எடுத்துட்டு வந்திருக்கோம் நாங்க. இது வந்து சித்தர் பீடம்.
லைனில் நிற்க விட்டாங்கப்பா நம்மளை திருக்கச்சூரில். எல்லாரும் லைன்லேயே நிற்க விட்டாங்க. எவ்வளோ நேரம் தான் நிற்கிறதுன்னு தெரில.
3 மணி நேரம் நிற்பீங்களா?
3 மணி நேரமா?
ஆ.
அவ்வளோ நேரம்லாம் நான் நின்றுட மாட்டேன்ப்பா. ஆமாம், திருக்கச்சூரில் நம்ம லைனில் நின்று கிட்டத்தட்ட வாசல் கிட்ட வந்துட்டோம். திருவாசல் கிட்ட.
இறைவனை காண சந்தோஷம் பரவசத்தில் இருக்கிறோம்.
அப்படியே பரவசத்துலேயே இருக்கீங்க. வந்துட்டோம்பா, ஒரு வழியாக வாசல் கிட்ட வந்துட்டோம். உள்ள அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. ஃபுல்லாகவே பாருங்களேன், சிவராத்திரிக்கு ஜெகஜோதியாக தான் இருக்கு.
மரியாதையாக பேசுப்பா, மரியாதையாக பேசு.
ஜெகஜோதி மரியாதையாக தானே சொல்லுவேன். கோயில்கிட்ட வந்துட்டோம் சொன்னேன்.
எடுக்க விட மாட்டேன்றாங்க, செய்ய விட மாட்டேன்றாங்கன்னு என்ன பேசுகிற?
எடுக்க விட மாட்டாங்கன்னு தானே சொன்னேன்.
அது சொல்லக்கூடாது, எடுக்கக்கூடாது.
எடுக்கக்கூடாது. இதுக்கப்புறம் கூட வந்தவர் அண்ணா கோவப்பட்டாரு. ஃபுல்லாக இது வரைக்கும் பாருங்க. இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து திருக்கச்சியூரில் வந்து இதுக்கப்புறம் வீடியோ நம்ம எடுக்க போகிறதில்ல, இதோட முடிச்சுக்கிறோம். ஆனால் மக்கள் கூட்டம் பயங்கரமாக இருக்காங்க. நீங்களும் ஒரு வாட்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு பல அருள் கிடைக்கும்.
உன்னை அனுதினமும் பாடுவதின் வேலவா, வள்ளி மணவாளனே வாவடி வேலனே, வள்ளி மணவாளனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, முருகா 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 முருகா.
இது வந்து புதுசாக சீடர் பீடம் கட்டியிருக்காங்க. என்ன சீடர்னு
உள்ள போனா
இது சீடர் இருந்த இடம், சித்தர் இருந்த இடத்த நம்ம இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம். உள்ள 3.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பேரும் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் கொடுங்க.